அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு தனகுருவா குரு பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா கொடுக்க இருக்கார். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் புதனுடைய வீட்டுல வந்தமர போறார். புதனுடைய வீட்டுல குரு வந்தமர்வது அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்புன்னு தான் சொல்லணும். மிதுன ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போகுது, பண பிரச்சனைங்கிறது தீரப்போகுது, குடும்ப அமைதி உண்டாகும். வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும். போராட்டமான சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியில நிகழும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த போதுங்கிறது தான் உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை. அதுவும் புதனுடைய வீட்டில் குரு வந்தமரும் போது உங்களுக்கு நிறைய புத்திமதிகளை கொடுப்பார். உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி, அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சி. புதனுடைய வீட்டுல குரு வந்தமரும் போது என்ன பண்ணுவாருன்னா, இப்போ நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான். இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் உண்மை. பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம், ஒரு பிசினஸே கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயமே குரு பெயர்ச்சி தான். ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான். குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி முக்கியம். குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும். தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம். இப்படி எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பம்சமே. வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய திருப்பு முனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, எனக்கு நல்லா இருக்கு நல்லா இல்ல, ஒரு சிலர் ஹாஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் யோசிக்காதீங்க. அது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம். குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியாகி பதினெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும். குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும். குரு பகவான் மிதுன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால, வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல சுக்கிரனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். என்னதான் தேவகுரு அசுரகுருவுடைய வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார். இப்போ புதனுடைய வீட்டில் வந்தமரும் காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம்ங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியில நிறைய பேருக்கு கொடுக்க போறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவீதம் அளவுக்கு சுப பலன்களை கொடுக்க போகுது. கடந்த ஒன்றரை ஆண்டு காலமா ஒரு ஓரமா உட்கார வச்சுட்டாங்க இல்லையா உங்களை, கவலைப்படாதீங்க. குரு பெயர்ச்சி உங்களை அரசனா மாற்றக்கூடிய அமைப்பை உண்டாக்க போகுது. சாதாரண வளர்ச்சி கிடையாது, விஸ்வரூப வளர்ச்சியை கொடுக்க போகுது. நீங்க ஆண்டியா இருக்கலாம், பத்து ரூபாய்க்கு வழி இல்லாம இருக்கலாம், உங்க பாக்கெட்ல ஒரு ரூபாய் பணம் இல்லாம இருக்கலாம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில சுகம்ங்கிற விஷயத்த கொடுத்து உங்க வாழ்க்கையில திருப்பு முனைய கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போகுது. நீங்க இழந்ததை மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில அவ்வளவு பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் உருவாக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி. ரிஷபராசிக்கு இது மாதிரி ஒரு பெஸ்டான டைம் லைஃப்ல இனிமே கிடைக்காதுன்னே சொல்லணும். பனிரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு பெஸ்டான டைம் இது. கடந்த இரண்டு ஆண்டு கால போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளினே சொல்லணும். நியாயமா நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமே உங்களுக்கு நடக்க போகுதுங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, ஒரு கிரகம் இல்ல ஒன்பது கிரகமும் சாதகம் இல்லாம இருந்தாலும் சரி, இனிமே குரு கொடுக்க எவர் தடுப்பார்ங்கிற மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. கடந்த ஒன்றரை வருஷமா உங்களுக்கு நிறைய பிரச்சனை, எதிரிகள் தொல்லை உருவாகிருக்கும், கடன் பிரச்சனை அதிகமா இருக்கும், திருமண வாழ்க்கையில சலசலப்பு உருவாகி இருக்கும், நீங்க தனி மரமா வாழற மாதிரி கூட தோன்றி இருக்கும். ஆனா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சியில நீங்க எதிர்பார்க்கிறத விட இரட்டிப்பான ஒரு சக்சஸ் கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த காலேஜ்ல சீட்டு, எதிர்பார்த்த ஸ்கூல்ல நீங்க ஆசைப்பட்ட கோர்ஸ் படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் மட்டும் இல்லாம நீங்க நினைச்ச மாதிரி மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், நல்ல ரேங்க் எடுக்க முடியும். வேலை வாய்ப்புல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இப்போ தகர்த்தெறிய போறார் குரு பகவான். நல்ல வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை, ரொம்ப எக்ஸலண்டான வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. எதை இழந்து நீங்க தவிச்சீங்களோ, எதுக்காக ரொம்ப யோசிச்சிங்களோ அது எல்லாமே இனிமே உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுது. வாழ்க்கையில ஒரு முற்றுப்புள்ளி ஒரு விஷயத்துக்கு வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை தைரியமா அந்த முற்றுப்புள்ளியை வச்சுட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தீங்கன்னா நிச்சயமா தொடக்கம் மிக சிறப்பா இருக்கும். குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக போறார். சோ பணவரவுங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ரிஷபராசிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்ணூத்தைந்து சதவீதம் அளவுக்கு யோக பலன்களை குரு பகவான் கொடுக்க போறார். அவ்வளவு பாசிட்டிவிட்டி. இது மாதிரி இனிமே இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுவும் பத்துல ராகு வரப்போறார். அந்த ராகுவுக்கு குரு பார்வையும் கிடைக்க போகுது. பணவரவு மிக பிரமாதமா இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ஒரு சின்ன லேண்டு விற்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, ஒரு லோன் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, ஒரு இஎம்ஐ அடைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அது எல்லாமே சரியாயிடும். ஒருத்தவங்களால முதலமைச்சர் ஆக முடியும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ல நீங்க ஆகலாம். உங்களுக்கு அமைச்சர் பதவியும் ஏன் அதிகாரம் மிக்க பதவியும் உங்க வாழ்நாள்ல நீங்க எட்டு பிடிக்காத அளவுக்கு ஒரு சிறப்பும் கிடைக்க போது இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பாதையை கடந்து வந்துட்டீங்க. உங்களுக்கு யார் நண்பர், யார் உங்களுக்கு கெடுதல் பண்ணியிருக்காங்க, யார் எப்பேற்பட்டவங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இனிமே ஒவ்வொருத்தவங்களையும் எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியும் போது, இந்த புதனுடைய வீட்டில் குரு அமரும் போது குரு பகவான் இன்னமும் வாழ்க்கைய நல்வழியாக்குவார், நிறைய பக்குவப்படுத்துவார். குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா உங்க ஆறாம் விட்ட ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ எதிரிகளுடைய பலம் குறையும், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், உடல் நல தொந்தரவுகள் சரியாகும். அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா உங்க அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். தனுசு மனை குருவுடைய வீட்டை குருவே பார்க்கறது கூடுதல் விசேஷம். அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கும் போது ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதை குரு பகவான் இனி சரி செஞ்சிருவார். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய பார்வை ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் அவ்வளவு பலம் கொடுக்க போகுது. குரு தனஸ்தானத்துல அமர்ந்து தொண்ணூத்தைந்து சதவீதம் அளவுக்கு சிறப்பு பலன்கள் கொடுக்கிறார் அப்படின்னா இந்த பார்வை நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். இந்த நூறு சதவீதம் பவரும் உங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீரியம் கிடைக்க போகுது. அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மிரள வைக்க போற பயிற்சியா இருக்க போகுது. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சைலண்டா இருந்து ஒரு நத்தைய போல ஆமைய போல கொஞ்சம் கொஞ்சமா ஊர்ந்து வந்து வாழ்க்கையில இன்னைக்கு இந்த லெவல்ல இந்த கட்டத்துல இருக்கீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை உங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்க. உங்களை குரு அடுத்த கட்ட நல்வழிக்கு கொண்டு போக தான் ட்ரை பண்ணுவார். நீங்க முயற்சி செஞ்சா மிகப்பெரிய மகத்தான வெற்றி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா உங்க பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானத்தை கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு சிலருக்கு தொழில் ஜீரோவா இருக்கும். ஒரு அரசியல்வாதி இந்த அளவுக்கு கேவலப்படுவாங்களா? ஒரு ஐம்பது நூறுக்கு கூட கஷ்டப்பட்டுட்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களே, யார்கிட்டலாம் கை நீட்டக்கூடாதோ அவங்க கிட்டலாம் கை நீட்டி, யார்கிட்டலாம் நீங்க கெத்தா வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சீங்களோ அவங்க முன்னாடியே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? சொல்லி தீர முடியாத பிரச்சனை, மனசளவுல காயம், வருத்தம், வேதனைகள் அதிகம். நீங்க என்னைக்குமே நிம்மதியா இருந்தீங்கிறத விட உங்க நிம்மதியை குலைச்சாங்க பாருங்க, அவங்க எல்லாருமே இனி வாழ்க்கையில உங்க பக்கம் வராத அளவுக்கு வாழ்க்கைய குரு பகவான் வெற்றி பாதைக்கு கொண்டு போவார். உங்க பக்கத்துல ஒரு நூறு பேர் ஓடி வராங்கன்னா நீங்க நூத்தி ஓராவது ஆளா அவங்கள விட ஒரு பத்து மீட்டர் முன்னாடி ஓடுவீங்க. திரும்பி பார்த்தா கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இருப்பீங்க. அந்த அளவுக்கு வளர்ச்சி மிக சிறப்பா இருக்கும். உங்க விவேகத்தை இனிமே பயன்படுத்திக்கோங்க. சொந்த வீடு வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பா இருக்கும். சொந்த இடம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பா இருக்கும். காரு, வண்டி, வாகனம் எல்லாம் வாங்கறதுக்கு உண்டான சகல யோகமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்துருச்சு. ரிஷபராசிக்கு வாழ்க்கை மிக ஸ்பீடா இருக்க போகுது. நீங்க சொல்றது நடக்கும், நீங்க நினைச்சது நடக்கும், ஆசைப்பட்டது கிடைக்கும். வாழ்க்கையில ரிஷபராசி அன்பர்கள் குடும்ப வாழ்க்கையை இழந்துட்டு இருக்காங்க. குடும்ப வாழ்க்கை ஒண்ணுமே இல்லை, ஜீரோ, நிர்கதியா இருக்காங்க நிறைய பேர். சோ உங்களுக்கு குடும்பம் அமையும். திருமணம் ஆகி ஃபெயிலியர் ஆகியிருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சரி, தவறான நட்பு உங்களை கேவலப்படுத்துச்சுனாலும் சரி, வாழ்க்கையை சூப்பரா வாழ போறீங்க. அனுபவிச்சு ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்ந்து உங்களுடைய பெயர் புகழ நிலைநாட்ட போறீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி குபேர பெயர்ச்சியா மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில நல்வழி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியா நிச்சயமா இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க அதிகம் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். பெருமாளை எந்த அளவுக்கு வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கோடி நன்மைகள் கொடுக்கும். பெரும்பாலும் பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இந்த குரு பெயர்ச்சியில ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடையாது. கோடிகளில் புரளும் காலம் ரிஷபராசிக்கு வந்துருச்சுங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.